இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம் ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார் அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார் நரேக்ட் பண்ணும்போதே எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன் வேறு யாரெலாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு இனிம்தான் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்தது நம்ம முருகன் சார் ப்ரொடியூசர் கம் டேரக்டர் கம் ஆக்டர் ஸோ மூணு வேலையை ஒரே ஆளாக ஒரே ப்ராஜெக்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும் இதில் அவர் டைரெக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருன்றது எனக்கு தெரியும் ஸோ முருகன் சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி என்னை இந்த உல்ஃப் கேரக்டரில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அடுத்தது டிஓபி அபிலாஷ் அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு தமிழுக்கு இதுதான் ஃபஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு ஃபுல் டே டைமாக இருந்தால் பரவாயில்ல டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம் ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது சின்ன சின்ன லைட்லாம் மாற்றணும் இருக்கிற பட்ஜெட்லாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பட் ஃபஸ்ட் நாளே தெரிஞ்சிச்சு இது பயங்கரமான டீமு நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு நிறைய ஷார்ட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தூங்கிட்டு உள்ளே கேமரா வச்சு ஷூட் பண்ணி தந்தாரு ஸோ அபிலாஷ் கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா பெரிய லெவல்ல பேசப்படுவீங்க அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும் ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு ஏன்னா அந்த நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சரோ ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட் அக்ஷயா இருக்கட்டும் தீனானா இருக்கட்டும் நசீராக இருக்கட்டும் அப்புறம் கோபியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்டு அங்கே ஸ்பாட்டில் வந்து தொந்தரவு பண்ணல எல்லாமே நைட் ஷூட்டு நிறைய கொசுக்கடி கேரவான்லாம் பெருசாக இல்லை ஸோ எல்லாருமே வந்து படத்தோடய அவுட்கமுக்காக தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ இது எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம் ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு யாரையாவது பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிக்கை தான் ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் என் பேர் விவேக் சரோ பகலரன் படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன் இந்த ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை நான் பண்ணுவேன்னு நம்பி இந்த ப்ராஜெக்டை என்கிட்ட கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் கொஞ்சம் பெருசாக பார்க்குறேன் அவங்க என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு நிப்பாட்டியிருக்காங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் பெரிய விஷயம் இது இது என்னோடய முதல் படம் அப்புறம் என் முதல் மேடை இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா பொதுவாக நம்ம இந்த கதை எழுதும்போது இல்லை லிரிக் எழுதும்போது எழுதி எழுதி அழிச்சிட்டு நல்லா வர வரைக்கும் அடியே எழுதி அழிச்சிட்டே இருப்போம் அந்த மாதிரி இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை அழிச்சு அழிச்சு மியூசிக் போட்டிருக்கேன் அவுட் புட்டாக பார்க்கும்போது எல்லாேருமே நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க நீங்களும் பாருங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் வெற்றி என்னென்ன பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் அவர் வந்து வேற ஒரு டைமென்ஷனில் வாய்ஸ் மாடுலேஷன் முதக்கொண்டு வேறையாக இருக்கும் நானே ஃபஸ்ட்டு ஃபுட்டேஜ் பார்க்கும்போது இது வெட்டியன்னா அது அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் போ ஸோ பெர்ஃபார்மென்ஸ் வைஸாவும் சரி டெக்னிக்கல் சைடாகவும் சரி கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டாக கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம் ஏ சொன்ன மாதிரி ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான யூடியூப் வீடியோஸும் வெப்சீரிஸும் படங்கள் இது ஆன்லைன் வீடியோஸு எல்லாம் பண்ணாலும் கூட படங்கிறது வந்து சம்திங் ஸ்பெஷலாக தான் இருக்குது இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் சம்திங் மேஜிக்கலாக இருக்குது இந்த படத்தில் எனக்காக லிரிக் எழுதி கொடுத்த முகிலண்ண அவருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு அதுக்கப்புறம் ஷிஃப்டி வினோத் நான் கூப்பிட்டேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எதுவுமே கேட்காம எனக்காக வந்து எழுதி கொடுத்து நான் பண்ண டார்ச்சர்லாம் தாங்கி இந்த ஒரு பாட்டை நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்புறம் ஸ்ரீனிஷா மேம் அவங்க இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க இருக்காங்க நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க ரொம்ப தேங்க்யூ மேம் அப்புறம் ஸ்ரீஆர்த்தி பிஎஸ் பிரியா வர்ஷா இவங்க மூணு பேருமே இந்த படத்தில் எழுதி பாடியிருக்காங்க இவங்க வந்து என் அம்மாவும் தங்கச்சியும் ஸோ நான் மட்டும் இல்லை எங்கள் அம்மா ஃபேமிலியாகவே நாங்கள் வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறோம் ஸோ பகலேரியான்னு வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு படம் தான் மே ட்வெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள் கேளுங்க உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் குறைகளை எங்கிட்ட சொல்லுங்கள் நிறைகளை மக்கள்கிட்ட சொல்லுங்கள் ஸோ ரொம்ப நன்றி இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் விழுறேன்னு நினைக்கிறேன் இல்லை பட் இது இங்கே நிற்கிறதுக்கான காரணமாக இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என் ஃபேமிலிக்கும் என் அம்மாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லவ்யூமா தேங்க்யூ பகலரியான் கண்டிப்பாக பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் தேங்க்யூ இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணாதான் ஆக்சுவலி இவர் எனக்கு உண்மையாகவே பிரதர் முருகனை நான் வந்து இந்த படத்துக்குன்னு இல்லை எங்கே எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்தே அண்ணாவை எனக்கு தெரியும் ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு நான் வந்து அதை பார்த்துருக்கேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயினாகவும் இல்லாமல் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக நிறையாவே தெரியும் ப்ரொஃபஷ்னலாக தெரியுதை விட அண்ணோட பேர்ஸ்னலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும் அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் நைட் ஃபுல்லாக இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட் தான் போகுது போச்சு அதுவும் வின்டரில் தான் போச்சு அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல டேரக்ஷன் டீம் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் சைட்ல எனக்கு படம் இது ஷூட் பண்ணி ஒன் ஒன் அண்ட் ஆஃப் 1 ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு ஸோ வந்து இங்கே நிறையா பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம் ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸும் ஞாபகம் இருக்குது ஸோ எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை கீழேயும் இருக்காங்க ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்டு முக்கியமாக ஒராளை பற்றி சொல்லியே ஆகணும் வெற்றி சார் விவேக் ச சரவணா சொன்ன மாதிரி இந்த படம் வந்து அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் மூவியாக இருக்கும் இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபோர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் நைட்டில் எல்லோரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் சார் பாலா ஸோ சரும் வந்து நிறையா நிறையா நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் டார்ச்சர் பண்ணியிருக்கோம் அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து மூஞ்ச சொல்லிக்காம செஞ்சு கொடுத்துருக்காரு ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் வந்து வேற யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா ஐஎம் ஸோ சாரி என்ன எனக்கு நிறைய பேர் பேர் தெரியல ஸோ இந்த படத்தில் opportunity கொடுத்ததுக்காக அண்ணா முருகன் அண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க் யூ அண்ணா என்னைக்குமே வந்து எவ்வளோ ஹை ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது ஸோ தேங்க்யூ ஸோ மச் சாரி ஏன்னா இந்த படம் வந்து ஒன் இயர் மேலே ஆச்சு ஸோ நிறைய ஒரு அப்புறம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும் நான் டெய்லியும் வந்து பிஸியாக இருப்பேன் ஸோ ஷூட்டிங் ஒன் அண்ட் ஆஃப் இயராக ஆச்சு டெலிவிஷனில் போய் பட் நான் காலிலே தான் இருப்பேன் கேட்டுக்கிட்டே இருப்பேன் ஸோ இது இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீம் மூவி ஸோ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயரோட வெயிட்டிங்க அப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு இங்கே வந்திருக்குன்னு நினைக்கும் போது ஐ ஆம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி